திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் நகர ஒற்றில் முடிகிறது. அகர ஒற்றில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. இருமுறை வரும் அதிகாரம் குறிப்பறிதல். முதன் முதலில் அச்சிட்டவர் வந்து தஞ்சை ஞானப்பிரகாசர். உரை எழுதியவர் வந்து மணக்குடவர். கோடி என்ற சொல் வந்து ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. ஏழு என்ற சொல் வந்து எட்டு குறட்பாக்களில் வருது. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்தால் ஜி யு போப். ஆங்கிலத்தில் கேட்டாலே G U Pope G U Pope. Thirukkural இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வரும், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. திருக்குறளில் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு. அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடியும். இரண்டு முறை வரும் அதிகாரம் வந்து குறிப்பறிதல். திருக்குறளை முதல் முதலாக அச்சிட்டவர் வந்தால் தஞ்சை ஞானப்பிரகாசர். உரை எழுதியவர்னா மணக்குடவர். திருக்குறள் வந்து கோடி என்ற வார்த்தை வந்து ஏழு இடங்களில் இடம்பெறுது. ஏழு அப்படின்ற எண் வந்து எட்டு குறட்பாக்களில் எழுதப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். திருக்குறளை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க.